Hi friends, welcome to Jashra Simple Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா சோயா சங்க்ஸை வச்சு கிரேவி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து சோயா சங்க்ஸை வந்து பாயில் பண்ணி எடுத்து மசாலா பெரட்டி வச்சுருக்கேன். அதை பொரிச்சிட்டு தான் நம்ம இப்போ பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் வந்து ஒரு வெங்காயம், ரெண்டு தக்காளி, பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை வந்து உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி சோயா சங்க்ஸ் வந்து பெரட்டி வச்சுருக்கோம்ல, அதை வந்து பொரித்து எடுத்துக்கலாம். பொரித்து எடுத்த பின்னாடி அதே கடாயில் வந்து அந்த எண்ணெய் இருக்கும்ல, அதிலே நம்ம நம்ம வந்து கிரேவி வந்து செஞ்சுக்கலாம். இப்போ வந்து பட்டை கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வெங்காயம் நல்லா ஒரு வெங்காயத்தை வந்து சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வந்து அதோட பச்சை ஸ்மெல் போகிற வரையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வந்து அந்த பச்சை ஸ்மெல் எல்லாம் போயிடுச்சு. நம்ம ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா மசிகிற அளவு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து தக்காளி வந்து நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ வந்து மசாலா பொடி வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து வீட்டில் ஆட்டின மல்லிப்பொடி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து எடுத்து வச்சுருக்கேன். கரம் மசாலா பொடி வந்து half table spoon, chicken sixty five masala பொடி வந்து ஹாஃப் டேபிள் ஸ்பூனு, அப்புறம் மட்டன் பொடி எடுத்து வச்சுருக்கேன், அது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா அந்த பச்சை வாடை வந்து போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பொரித்து வச்சுருந்தோம்ல சோயா சங்க்ஸ், அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுறணும். அப்புறம் வந்து உங்களுக்கு தேவைக்கேற்ப வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து கிரேவி மாதிரி தான் வைக்க போகிறேன். அதனால் வந்து நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மூடியை திறந்து கொஞ்சம் நேரம் வந்து கிளறி விட்டுருங்க. ஏன்னா அடி பிடிக்கும்ல, அதனால் வந்து கிளறி விட்டுக்கிறணும். கிளறி விட்ட பின்னாடி மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து சோயா சங்க்ஸ் வந்து கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.